அன்பின் தெய்வமாம் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலே தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா இருபத்தி ஐந்து நான்கு. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். Isaiah chapter twenty-five verse four. But you are a tower of refuge to the poor, O Lord, a tower of refuge to the needy in distress. You are a refuge from the storm and a shelter from the heat. For the oppressive acts of ruthless people are like a storm beating against a wall. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நமக்கு பெலனும் ஆபத்து காலத்துல அனுகூல துணையுமா இருக்கின்றார். இந்த நாளில நம்மை பார்த்து சொல்கிறது அவர், நான் உங்களுக்கு பெலனாய் இருப்பேன், நான் உங்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துவேன். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு நான் அடைக்கலமும் உங்களுக்கு நான் நிழலுமாயிருப்பேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். நம்மை காக்கிற தேவன் தான் இயேசு கிறிஸ்து. வேதம் சொல்கின்றது, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையின்றி விலகி காத்துக்கொள்வார். ஆம், நீங்களும் நானும் கடந்து போகிற பாதையில ஏற்படுகிற எல்லா பொல்லாத காரியங்களின் மத்தியிலும் கர்த்தர் நம்மை காக்கிற தேவனா இருக்கின்றார். எனவேதான் தாவீது விதமாக சொல்கிறார், உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை என்று. ஆமேன். இந்த நாளிலே இந்த வார்த்தையை நாம் முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசிப்போம். நம்மை காக்கிற தேவன், நம்மை பாதுகாக்கிற தேவன், அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கின்றார். அவர் எல்லா சூழ்நிலையிலும் உங்களையும் என்னையும் அவர் பாதுகாப்பார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எங்களை காக்கிற தேவன் அவர் எங்களை மறந்து விட்டாரோ, எங்களுக்கு உதவி செய்யவில்லையே, நாங்கள் படுகிற பாடுகள், நாங்கள் கடந்து போகிற இந்த பாதைகளை அவர் அறிவாரோ? அவர் அப்படி அறிந்திருந்தால் ஏன் விதமான பாடுகள், ஏன் விதமான வேதனைகள், ஏன் விதமான இழப்புகள், ஏன் எங்கள் வாழ்க்கையில இந்த தொல்லை, இந்த வேதனை, இந்த வியாதி என்று நீங்கள் கேட்கலாம். இல்லை எனக்கு அன்பான தேவனுடைய தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எல்லாவற்றுக்கும் அவர் முடிவு ஒன்று வைத்திருக்கிறார். ஆம், நீங்களும் நானும் படுகிற பாடுகளில அவர் நிச்சயமாய் வந்து உங்களை அவர் எல்லா ஆபத்து நின்றும் விலகி காத்து கொள்வார். ஆம், அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்திற்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருமழையின் நிழலாகவும் இருப்பாராம். இஸ்ரவேல் ஜனங்களை இரவும் பகலும் அற்புதமாய் பாதுகாத்தார், அற்புதமாய் அவர் காத்தார். தேவனுடைய பிரசன்னம் இரவும் பகலும் அவர்களை பாதுகாத்தது போல நம்மையும் காக்கும். நம்பு விசுவாசிப்போமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுடைய வாழ்க்கையில இம்மட்டமாய் எல்லா விதமான காரியத்திலும் எங்களுக்கு பலனாய் இருந்து, எங்களுக்கு திடனமாய் இருந்து, எங்களை அடைக்கல பட்டணமாய் நீர் எங்களை காத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய நிழலிலே நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாய் கிருபை தருவதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.